சார், இன்றைய முதல் செய்தியாக கோவை உடையாம்பாளையத்தில் கோவில் அருகே மாட்டுக்கறி பிரியாணி கடை வைத்ததால மக்கள் எல்லாம் அதை எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
கோவை உடையாம்பாளையம், இங்கே வந்து மாரியம்மன் கோயில் இருக்குது, வீராட்சி அம்மன் கோயில் இருக்குது, கருப்பராயன் கோயில் இருக்குது. இந்த கோயிலை சுற்றி தான் இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்கு. அது வந்து என்னென்னா, ஒரு தள்ளுவண்டி கடை மாதிரி வச்சுட்டு அதில் வந்து பீஃப் பிரியாணி வச்சுருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள்லாம் இதை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அவங்க என்னென்னா, அந்த ஊருக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, கோயிலை சுற்றி வந்து எந்த ஒரு நான் வெஜிடேரியனும் இருக்கக்கூடாது. அங்கே இருக்கிறவங்களாம் நான் வெஜிடே நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க தான், ஆனால் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு ஊர் கட்டுப்பாடு இருக்குது. அதையும் தாண்டி இவங்க வேணும்னே பீஃப் பிரியாணி பண்ணியிருக்காங்க. ஊர் மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஊர் மக்கள் சார்பாக சுப்பிரமணி அப்படிங்கிறவர் அந்த தள்ளுவண்டி கடைக்காரர்கிட்ட சொல்லியிருக்காரு, நீங்கள் இந்த கடை வச்சிருக்கிறதுனால ஒன்றும் போக்குவரத்து பிரச்சனையும் இருக்குது. அதை தாண்டி அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாருன்னா, பக்கத்தில் ஒயின் ஷாப் இருக்குது, ஒயின் ஷாப்பில் இருக்கிறவன் குடிச்சிட்டு வந்து இங்கே தான் பிரியாணி சாப்பிட்றான். இத்தனை நாட்கள் அங்கே எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தது, ஒயின் ஷாப் இருந்திருக்கு பாருங்கள், கோயிலுக்கு பக்கத்தில் ஒயின் ஷாப் இருக்கிறதே தப்பு. அந்த ஒயின் ஷாப்பில் சாப்பிட்டுட்டு இங்கே வரான். இப்போ இதனால் அங்கே பெரிய லெவலில் டிராஃபிக் ஜாம் ஆரம்பிக்க நடக்குது. போதையில் வந்து இங்கே சாப்பிட்றவன் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையும் கூட பண்ணலாம். இதனால் இங்கே மக்களுக்கு தேவையில்லாத ஒரு அசௌகரியம் தான் இப்போ இருக்குது. அதனால் நீங்கள் இதை காலி பண்ணுங்க அப்படிங்கிறான். ஆரம்பத்தில் இந்த சுப்பிரமணி அவர் வந்து பாஜக காரலாக இருக்கிறதுனால அங்கே இருக்கிறவங்க அதை ஒரு அரசியல் முலாம் பூசுகிறாங்க. அவர் சொன்ன உடனே அந்த கடைக்காரரும் கேட்டுட்டு அவர் சரிங்க நான் வேற இடத்துக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருடைய மனைவி இந்த ஆயிஷாங்கிறவங்க தான் வந்து என்ன பண்ணுறாங்க, இல்லை நாங்கள் இந்த கடையை எடுக்க மாட்டோம் அப்படி இப்படின்னு பெரிய போராட்டம் பண்ணி அவங்க வந்து இவர் பேசுகிறத வச்சுட்டு அவங்க வீடியோ எடுக்கிறாங்க. எடுத்துட்டு போலீஸில் புகார் சொல்லும் பொழுது போலீஸ் ரெண்டு தரப்பையும் முழுசாக விசாரிச்சதா, ஏன்னா ஊர் மக்கள் ஊர் கட்டுப்பாடுன்னு வச்சுருக்காங்க, அதை அந்த ஊர் சம்மந்தப்பட்டவர்களை தலைவரை யாராவது அவங்க சந்திச்சு விசாரணை நடத்துனாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த சுப்பிரமணிங்கிறவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று ரெண்டு நூற்றி இருபத்தாறில் ரெண்டு one ninety two one ninety six இதன் அடிப்படையில் அவர் மீது வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ நம்முடைய கேள்வி என்னன்னா, அந்த இடத்துல கோயிலுக்கு அருகாமையில் வேண்டுமென்றே இந்த பீஃப் பிரியாணி ஒன்று வச்சுருக்காங்க. இன்னும் அந்த பொண்ணு வேணும்னே என்ன சொல்லுதுன்னா, வேணா இதை வெஜிடேரியன் ஹோட்டலாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அது எதுக்காக சொல்கிறான்னா, ஒயின் ஷாப் சாப்பிட்றவன் வந்து அங்கே வந்து சாப்பிட போகிறதில்ல, அவன் என்ன வெஜிடேரியன் தான் சாப்பிட போகிறான், அதனால் அப்படி சொல்லியிருக்கலாம். இன்னொன்று அது கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இது ஊர் கட்டுப்பாடுங்கிற சுப்பிரமணியம் சொல்கிறாரு, அந்த ஊர் மக்களும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த அம்மா வம்படியான சொல்லுது, பக்கத்துலலாம் மற்ற மற்ற இது வச்சுருக்காங்க ஹோட்டலு, என்னதுல பீஃப் பிரியாணி வச்சாதான் நிறைய பேர் சாப்பிட வருவாங்க எங்களுக்கு இதுதான் செய்ய தெரியும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுவார். இன்னொன்று, இதை கேட்பதற்கு சுப்பிரமணிங்கிறவர் யாரு? அவர் வந்து பாஜகக்காரரு, வேணும்னே என் மேல வந்து ஒரு வன்மத்தை கக்குறாரு, பீஃப் பிரியாணிங்கிறது ஒரு மோசமாங்க அப்படின்னு அந்த பீஃப் பிரியாணி அரசியலையும் அதை புகுத்துது. அந்த அம்மாவுக்கு சப்போர்ட்டாக வேறு சில மாற்று கட்சியினரும் இஸ்லாமிய அமைப்புகளை சார்ந்தவர்களும் அந்த அம்மாவுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க. இது எங்க ஏரியாங்குது, கோயில் பக்கத்துல இருக்கிறது, இது அந்த அம்மா இது எப்படி அவங்க ஏரியாவா ஆச்சுன்னு நமக்கு தெரியல. அதை விட இன்னும் ஒரு திமிரா என்ன சொல்லுது, இந்த ஊர் கட்டுப்பாடு இப்படியெல்லாம் சொல்றதெல்லாம் விடுங்க, இதை கேட்க வேண்டியது கார்பரேஷன். கார்பரேஷன் எங்களை வந்து அங்கேருந்து போக சொல்லணும், அவங்களே சும்மா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் இடத்தை ஆக்கிரமிச்சுன்னு தள்ளு வண்டி வச்சிருக்கிறேன், இதை கேட்க வேண்டியது கார்பரேஷன். கார்பரேஷன் ஏன் கேட்கல? இஸ்லாமிய அமைப்பை சார்ந்தவங்களுக்கு யாருக்கோ இவங்க தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, இல்லை அந்த இஸ்லாமியர்களுடைய ஓட்டு வேணுங்கிறதுக்காகவோ, இல்லை நாளைக்கு ஏதாவது சட் அங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏதாவது வரும் அப்படிங்கிறதுக்கு பயந்துகிட்டு போலீஸ் நடவடிக்கை எடுக்கலையா, கார்பரேஷன் நடவடிக்கை எடுக்கலையா அப்படின்னு தெரியல. இதே ஒரு இந்து அங்க கடை வச்சிருந்தான்னு வச்சுங்க, என்ன ஒரு பிரச்சனை வந்திருக்கும்? இப்ப இந்த தள்ளுவண்டி பிரியாணி கடை வச்சதுனால என்ன பிரச்சனை வந்ததுன்னு நம்ம பார்த்தோம். எங்க அண்ணா யூனிவர்சிட்டி கிட்ட தள்ளுவண்டி பிரியாணி கடை வச்சவர் தான் இப்ப இந்த சம்பவத்துல ஈடுபட்டாருன்னு. பட் இங்க அப்படி நடக்கும்னு நான் சொல்ல வரல. ஆனால் அங்க ஒயின் ஷாப் பக்கத்துல இருக்க சாப்பிட்டுட்டு ஒயின் ஷாப்ல சாப்பிட்டுட்டு இங்க வரவன் டாஸ்மாக்ல சாப்பிட்டுட்டு இங்க வரவங்க பிரச்சனை பண்றது கூடும் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ இவர் மீது வழக்கு சென்று கைது செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் வந்த உடனே ஊர் மக்கள் மிகப்பெரிய அளவிலே திரண்டு போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். அவங்க என்னன்னா, இந்த சுப்பிரமணிங்கிற ஒரு பாஜக, அவரை அரெஸ்ட் பண்ணிட்டோம்னா இந்த ஊர் மக்கள் ஒன்றும் பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க, ஏதோ தனிப்பட்ட விரோதம்னு ஆரம்பத்துல போலீஸ் நினைச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனா அப்ப ஊரே சேர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. நாம பார்த்திருக்கோம். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இல்லை இந்த பீஃப் பிரியாணியை வச்சு இவங்க தொடர்ச்சியாக அரசியல் பண்றது. ஆம்பூர்ல அந்த திருவிழா, உணவு திருவிழா நடத்துறாங்க. அதுல கண்டிப்பா பீஃப் பிரியாணி வச்சு நாங்க தீர்வோம் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க. அதுக்காக கலெக்டருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்துத்துவ அமைப்புகள் நாங்கள் வந்து பன்றி பன்றிக்கறியும் வைப்போம் அப்படின்னு சொன்ன உடனே அது அந்த பிரச்சனை வேறு விதமாக திரும்பி அதெல்லாம் பார்க்குறோம். இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, கோயில் பக்கத்துல நான் பீஃப் பிரியாணி வைக்கிறேன், எனக்கு அதுதான் செய்ய தெரியும் அப்படிங்கிறப்போ, நம்ம அதே மாதிரி வேற ஒரு ஆள் விதண்டவாதத்துக்கு எங்களுக்கு போர்க்கு, இங்கே சாதாரண ரொம்ப ஏழையா இருக்கிறவங்க மற்ற கறியெல்லாம் அவங்களால வாங்கி சாப்பிட முடியாதுங்க, போர்க்கு தான் நாங்களால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மசூதி தெருவில் ஒரு ஓரமா, அந்த மசூதிக்கு பக்கத்துல இல்லை, அந்த தெருவில் எங்கேயோ ஒரு ஓரமா அந்த கடை வச்சிருந்தாலே இவங்க விட்டுருப்பாங்களா அப்படிங்கிறது நம்ம கேள்வி. அதே போல இந்த ஹலால் பிரச்சனையும் பல இடங்கள்ல இவங்க தொடங்கி, மத்தூர்ல நடந்தது, அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல அங்க நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டல்ல வந்து ஹலால் இங்க செய்யப்பட்ட உணவு இல்லை அப்படின்னு சொன்னதுக்காக அந்த போர்டை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் பிரச்சனை பண்ணதில்லைங்க. அதாவது அவன் ஹோட்டல் வச்சிருக்கிறான், அந்த ஹோட்டல் வச்சிருக்கவன் என்ன சொல்றான்னா, ஒரு முஸ்லீம் வந்து சாப்பிட்டா முஸ்லீம்கள் ஹலால் செய்யப்பட்ட உணவை தான் நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் ஓ சாப்பிட்டுட்டு கடைசியில அது ஹலால் இல்லைன்னா அவனுக்கு வருத்தமா தானே இருக்கும். அதனால அவன் என்ன சொல்றான், இந்த எங்க ஹோட்டல்ல ஹலால் செய்யப்பட்ட உணவு இல்லை கறி நாங்க மாமிசம் இல்லை, மீட்டு இல்லை அப்படிங்கிறான். ஆனா நீ ஏன் அந்த போர்டை வைக்கிற, அதை எடு. ஒரு ஹோட்டலு, அவன் சொந்த ஹோட்டலோ இல்லை அது வாடகைக்கு இருக்கிற ஒரு உணவகமோ, அங்க அவன் வச்சு நடத்துறதுக்கே அந்த ஹோட்டல்காரன் மிரட்டுறான் சாப்பிட வரவன். இங்க நீ இடத்த ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிற, தள்ளுவண்டி வச்சுட்டு இருக்க, கார்பரேஷன் கேட்கலன்னு ஒரு கெத்தாப்பா பேசுற, அதை கேட்கறதுக்கு நீ யாருன்னு அந்த ஊர் மக்களை கேள்வி கேட்கிற. கோயிலுக்கு பக்கத்துல பீஃப் பிரியாணி வைக்கிற, இதை கேள்வி கேட்டா நீ வந்து அவன் பாஜக காரன் அப்படின்னா எந்த அளவிற்கு இருக்கிறாங்க. மைனாரிட்டிங்கிறத, சிறுபான்மையினருங்கிறத ஒரு விக்டிம் கார்டை வச்சுக்கிட்டு இவங்க ஆளும் அரசை, தங்கள்கிட்ட ஓட் பேங்க் இருக்கு அப்படிங்கிறத வச்சு ஆளும் அரசை மிரட்டுகிறார்கள், காவல் நிலையத்தை மிரட்டுகிறார்கள். இவங்க மேல கையை வைக்கிறதுக்கு காவல் நிலையமும் அஞ்சுகிறது, காவலர்கள் அஞ்சுகிறார்கள். ஏன்னா நேத்தே பாக்குறோம், மதுரையில ஒருத்தன் வந்து மதுரை அந்த எஸ்பிக்கே மிரட்டல் விடுக்கக்கூடிய அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு நமக்கு தெரியல. நீங்க பெரிய பின்விளைவுகள் மிக மோசமா இருக்கும், பயங்கரமா இருக்குங்கிறான். அவன் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? சோ ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய வகையில இஸ்லாமிய அமைப்புகள் பின்னால இருந்துகிட்டு அவங்களை இயக்குகிறார்கள். ஆனா ஏப்லாம் சோப்லாம் வேணா உடனே காவல்துறை கைது செய்கிறது. ஆனா இந்த விஷயத்துல ஒரு பாராட்டக்கூடிய அம்சம் என்னன்னா, இந்துக்கள் உடனே ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தியிருக்காங்க. டேக் it for கிராண்டட்னு இந்துக்களை எடுத்துக்க முடியாது அப்படின்னு தமிழக காவல்துறைக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உடனடியாக அவர் மீது போட்ட வழக்குகளை வந்து வாபஸ் வாங்கணும். அவருக்கு ஆதரவாக இந்துத்துவ அமைப்புகளும் அந்த வழக்கறிஞர்கள் யாரா இருக்காங்களோ அவங்கெல்லாம் அவருக்கு ஆதரவாக இருந்து அவரை வந்து பிணையில வெளியில கொண்டு வரணும். அந்த வழக்குகளை இந்த காவல்துறை வந்து அவர் மீது பதியப்பட்ட வழக்குகளை எல்லாம் விளக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.